ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை மினரல்ஸும் இந்த கீரையில் இருக்குது.
ம்.
நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த கீரையை தொடர்ந்து எடுத்துக்கலாம்.
ம். ம். ஓகே.
வயிறு புண்ணு இருக்கிறவங்க இந்த கீரையை எடுத்துக்கலாம். நாம் பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக வந்து லேகியமாக தயார் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஓ! சரி, சரி.
முக்கால்லேருந்து ஒரு டீஸ்பூன் அவங்க வயதுக்கு தக்க மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு அரை டம்ளர் பால் குடிக்கணும். உடம்பு ஹெல்த்தியாக இருந்ததுனால அந்தந்த உறுப்புகளும் அதோட வேலையை தன்னிச்சையே செய்ய ஆரம்பிச்சிடும்.
யோகா மீடியா நேயர்களுக்கு பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு வைத்தியர் கனகராஜ் ஐயா இருக்கார். அவர் வந்துட்டு ஒவ்வொரு பதிவிலையும் வந்துட்டு எந்தெந்த மூலிகை வந்துட்டு எந்தெந்த வியாதிகளுக்கு வந்து பயன்படும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்துட்டு நிறைய பேர்த்து உடம்புல பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸே இருக்கிறதில்ல. ஸோ இந்த ஏ, பி, சி இந்த மாதிரி விட்டமின்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இருக்கிறதில்ல. ஸோ அதுக்கு ஏதாவது மூலிகைகள் இருக்கா? அந்த ஒரே மூலிகையில் அனைத்து சத்துக்களும் நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்கணும். அந்த மாதிரி ஏதாவது மூலிகைகள் இருக்கா? நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
சொல்லுங்கய்யா, ஏதாவது மூலிகை இருக்கா?
நிச்சயமாக இருக்குது.
ம். என்ன மூலிகை?
அது மூலிகை இல்லை, சமைச்சு சாப்பிட்ற கீரையாகவே காட்டுறேன்.
ம். ஓ, கீரையிலேவா?
ஆமாம், நிச்சயமாக காட்டுறேன் பாருங்கள்.
சரி, பார்க்கலாமா? ஓ, இதுதான் அந்த கீரையா? என்ன கீரைங்கய்யா அது?
இப்போ இந்த கீரையோட பேர் பருப்பு கீரை.
பருப்பு கீரை.
பருப்பு கீரை அப்படின்றது இது வந்து சாதாரணமாக சமைச்சு சாப்பிடக்கூடியது.
ம். ம். ம்.
அதாவது ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை மினரல்ஸும் இந்த கீரையில் இருக்குது.
ம். ஓ, அருமை அருமை, சூப்பர்.
ஆமாம், முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த கீரையை தொடர்ந்து எடுத்துக்கலாம்.
ம். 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 ஓகே.
வயிறு புண்ணு இருக்கிறவங்க இந்த கீரையை எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அனீமிக்காக சக்தி இழந்து ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பருப்பு கீரையை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இதில் இந்த கீரையில் நிறைய இருக்குது.
ம்.
இவருக்கு வந்து எந்த வகையான மருந்துகளும் கொடுக்கறது அப்படின்னு அனலைஸ் பண்ண முடியலைன்னா முதல் 10 நாளைக்கு வந்து ஒரு விதமான மாத்திரையை தருவாங்க. இதை 10 நாள் சாப்பிட்டு வாங்க, அப்புறம் என்னென்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி எந்த வகையான சத்து நம்ம உடம்புல குறைவாக இருக்குது, எதனால் நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ண முடியாதவங்க இந்த பருப்பு கீரையை வந்து ஒரு 10-15 நாள் தொடர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடம்புல வந்து ஒரு புது தெம்பு வரும், நிறைய உடல் ரீதியான மாற்றங்கள் வரும்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் வந்து, மூலிகைன்னு சொல்லக்கூடாது, கீரை இது, பருப்பு கீரை இது.
பருப்பு கீரை. சூப்பருங்க. இந்த கீரை நம்ம பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்றதுனால எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கும்ன்றீங்க.
நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும்,
எந்த ஒரு விட்டமின்ஸ் கிடைச்சாலும் எந்த பிரச்சனையும் வராதுன்றீங்க.
வராது. அதாவது உடம்பு ஹெல்த்தியாக இருந்ததுனால அந்தந்த உறுப்புகளும் அதோட வேலையை தன்னிச்சையே செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதாவது சத்து குறைபாடுனால தானே அதாவது அந்த ராஜ உறுப்புகள் வந்து தொய்வாகுது. தொய்வாகும் போது தான் அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து சில கோளாறுகள் வருது.
ம்
அதனால் வந்து உடல் ரீதியாக ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாருமே இந்த பருப்பு கீரையை சாப்பிடலாம்.
ம் ம். ஓகே ஓகே, அருமை, சூப்பருங்க.
ஆமாம்,
இந்த பருப்பு கீரைக்கு மாற்று வழி வேறு ஏதாவது இருக்கா?
இருக்குது, நிச்சயமாக இருக்குது.
ம்.
அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக வந்து லேகியமாக தயார் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஓ, சரி சரிங்க.
அதுவே நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா பவுடர் பேஸில் கிடைக்கும்.
ம் ம்.
நிச்சயமாக எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். இப்போ இந்த பருப்பு கீரையை அடிப்படையாக வச்சு தயார் பண்ணின லேகியம் தான் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது.
ஆஹா, பார்க்கும்போதே அழகாக இருக்குது, சாப்பிடணும் போல தோணுது.
ம் ம் ம்
ஓ, சூப்பர். இது எப்படிங்க சாப்பிட்றது? பாலுடன் எடுத்துக்கொள்ளவும்னு போட்டிருக்கு.
பாலுடன் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னாக்கா ஒரு டீஸ்பூன், முக்கால்லேருந்து ஒரு டீஸ்பூன் அவங்க வயதுக்கு தக்க மாதிரி எடுத்துக்கலாம்.
ம் ம்.
கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு அரை டம்ளர் பால் குடிக்கணும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
ஆமாம், ஏன்னா அது பாலில் போட்டால் கரையாது, சாப்பிட்டுட்டு பால் குடிக்கணும்.
ம்.
ம்.
ஓகே, அருமை அருமை, சூப்பர். நிறைய பேர்த்த உடம்புல பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அனிமிக்காக இருப்பாங்க, எந்த ஒரு ஊட்டச்சத்துக்களும் இருக்காது, அதாவது விட்டமின்ஸ் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி பருப்பு கீரை, இந்த கீரையை வந்து தினமும் ஒரு 10-15 நாளைக்கு சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அனைத்து சத்துக்களும் நம்ம உடம்புக்கு வரும். ஸோ சப்போஸ் இந்த கீரை கிடைக்காதவங்க இதை வந்து லேகியம் பேஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்துட்டு உங்கள் ஊர்லேயே வந்துட்டு அது பவுடர் பேஸாகவும் கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி உங்கள் உடம்புல அனைத்து சத்துக்களையும் வர வச்சு நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப நன்றிங்கய்யா, நல்ல தகவலை சொல்லியிருக்கீங்க மக்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நல்லது. ம்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற வரைக்கும் பாஷா, நன்றி.